ஹாய் விவஸ், கார்த்திக் தொழிலதிபரா பரமேஸ்வரி பாட்டி வீட்டிற்கு போகும் சாமுண்டீஸ்வரி வெளியாகியிருக்கும் அப்டேட்டை பற்றி பார்க்கலாமா? ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து கார்த்தியை வந்து எப்படி வந்து மாட்டி விட்டே ஆகணும், இவன் வந்து ராஜ சேதுபதியோட பேரையும் வந்து நிரூபிச்சு ஆகணும்னு சொல்லி சந்திரா ஒரு பக்கம் வந்து செம்மையாக ஆட்டம் போட்டுருப்பாங்க. ஏன்னான்னு சொல்லி சிவராண்டி அங்கேருந்து வந்து சாவி கொடுத்துக்கிட்டே இருப்பார். சிவராண்டி என்ன சொல்லுவார்னா, இது மாதிரி வந்து சாமி நகை எடுக்கிறதுக்காக பேங்க்குக்கு போகிறாங்க, அந்த லாக்கரில் அவன் சைன் போட்டால் மட்டும்தான் வந்து பணத்தை பணத்தையும் சரி அந்த நகையும் எடுக்க முடியும், சாமி நகை எல்லாத்தையும் எடுக்க முடியும், அதுக்கு கண்டிப்பாக வந்து அவன் பேங்க்கு போயே ஆவான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்ட சந்திரகலாவுக்கு வந்து இது ஒரு நல்ல வாய்ப்பாக தோணுது. கா இவன் கிளம்பி வெளியில் போயிடுறான், அதாவது கார்த்திக் கிளம்பி வெளியில் போயிடுறாங்க. வெளியில் போயிட்டு இருக்கும் வெளியில் போகலான்னு சொல்லி கிளம்புறாங்க. அப்போ வந்து சந்திரகலா வந்து சாமுண்டீஸ்வரி கிட்ட, அக்கா இப்போ மட்டும் நீங்கள் வந்து நான் சொல்கிறத கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து எல்லா உண்மையும் தெரிஞ்சுக்கலாங்க்கா, உண்மையிலேக்கா இவன் வந்து யாருன்னு தெரிஞ்சுக்கலாங்க்கா, இவன் கார்த்திக் கார்த்திக் தான்க்கா, அதாவது ராஜ சேதுபதியோட பேரங்கக்கா, பரமேஸ்வரி பாட்டி அவ இருக்கா இல்லக்கா, அந்த கிழவியோட வந்து பேரன் தான்க்கா இவன், உங்கள்கிட்ட நான் என்ன சொல்கிறேன்னு தெரியலக்கான்னு சொல்கிறாங்க. சந்திரா ஆரம்பிச்சிட்டியா, இதுக்கு மேலே நீ என்னதான் சந்திரா சொல்ல வர, நீ சொல்ல வரதை சொல்லு சந்திரான்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைக்கா நான் சொல்கிறத கொஞ்சமாவது நம்புங்கக்கா ப்ளீஸ்க்கான்னு சொல்லி சொல்கிறாங்க சந்திரா. இப்போ என்னதான் பண்ணுன்னு சொல்லும்போது, அக்கா இப்போ வாக்கா இவங்க கூட போகலாங்க்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ வந்து சாமுண்டீஸ்வரியும் வர்றாங்க. சரி இதுதான் கடைசியாக இருக்குன்னு சொல்லிட்டு வர்றாங்க. வந்ததே வந்து கார்த்திகிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, ராஜா இது மாதிரி நான் வந்து அந்த கிழவி வீட்டுக்கு போகணும், பரமேஸ்வரி கிழவி வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி வாங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை வாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ சந்திரா என்ன சொல்கிறாங்கன்னா, என்ன இவன் மூஞ்சில் வந்து எதுவுமே இல்லாமல் வந்து கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லி சொல்கிறான், என்னமோ எதுவுமே இல்லாமல் பயமே இல்லாமல் சொல்கிறான், எதுவும் பிளான் போட்டுட்டானா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்ட சந்திரா வந்து ரொம்பவே வந்து ஆடி போயிடுறாங்க. மறுபக்கம் வந்து கார்த்தி என்ன செய்கிறாருன்னா, மெசேஜ் பண்ணி வந்து இளையராஜா கிட்ட இது மாதிரி செட் பண்ண சொல்லிடுறாரு. இளையராஜாவும் அதே மாதிரி வந்து கார் பஞ்சரான மாதிரி அவங்க வந்து நிற்கிறாங்க. கரெக்டாக வந்து ராஜா வந்து என்னப்பா என்னாச்சு உனக்கு அப்படின்னு, இல்லை சார் இது மாதிரி வந்து கார் வந்து பஞ்சர் ஆயிருச்சு, இப்போ நான் வந்து நகை எடுக்கிறதுக்கும் பேங்க் லாக்கரில் வந்து நகை இருக்குது, சாமியோட நகைலாம் இருக்குது, திருவிழாவுக்கு அதுக்காகலாம் போகணும்னு சொல்லி சொல்கிறாங்க. மேடம் நான் கொஞ்சம் ஏறி கொஞ்சம் வண்டியில் உட்காந்துக்கவான்னு கேட்குறாங்க. சாமுண்டீஸ்வரி என்ன சொல்கிறாங்கன்னா, சரி ஏறிக்க ஏறிக்கன்னு சொல்கிறாங்க. அப்புறம் வந்து சந்திரகலா வந்து கலாய்க்க விதம் வந்து ஸ்மாலத்தை என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணுறாங்க. ஒரு பக்கம் வந்து இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. மறுபக்கம் வந்து பேங்க்கு போயிடறாங்க. பேங்க்கு போனதுக்கப்புறம் வந்து சாமுண்டீஸ்வரியை வந்து பார்த்து வந்து பரமேஸ்வரி பாட்டி ரொம்பவே பே சொல்கிறாங்க, உனக்கான நேரம் பார்த்தியா, நீ எங்கே தான் போய் ஒதுங்கியிருந்தாலும் சாமி நகை எடுக்கும்போது இங்கே வரணும்னு சொல்லி தான் வந்து வந்திருக்கேன்னு சொல்லி சொல்கிறாங்க. கேட்ட சந்தி சந்திரகலா வந்து ஒரு பக்கம் மூஞ்சி தூக்கிடுறாங்க. சாமுண்டீஸ்வரி ஒரு பக்கம் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நீ வந்து எதையோ எதையோட முடிச்சு போட்டு பேசாதேன்னு சொல்லி சொல்கிறாங்க. நகை எடுக்கிறதுக்காக வந்து கார்த்திக் எவ்வளவோ திட்டம் போட்டு வந்து நகையை வந்து சைன் போட்டு எடுத்து கொடுத்தாரு. சந்திராவுக்கு வந்து நல்லாவே ஆப்பு வைக்கும் விதமாக வந்து என்ன இவனை காணாங்க காணோன்னு சொல்லி தேடிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து கார்த்தி வந்து அந்த நகையை எடுத்து கொடுத்துட்டு வெளியில் வந்துடுறாரு. வாங்க போகலாமா அப்படின்னு சொல்லும்போது, வாங்க பாட்டி வீட்டுக்கு போயிட்டு வரலாம்னு சொல்லும்போது, இல்லை இல்லை வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சந்திரகலா வந்து நீ என்ன தான் நினச்சிக்கிட்டு இருக்க, உனக்கு ஒன்று நீ என்ன நீ சொல்கிறதெல்லாம் நான் கேட்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணுறாங்க. ரொம்பவே வந்து கத்துறாங்க சாமுண்டீஸ்வரி. இன்னும் அடுத்த எபிசோடு எப்படி இருக்குன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.